சாலை இங்கு வருகை புரிந்துள்ள மதுரை சபையின் பொறுப்பாளர் மெய்வழி முத்துமோகன் அண்ணா அவர்களை முத்திப்பேராற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
சரி, அதுக்கு மேல போக. அண்டமும் மதிப்பாதாளம் அகிலமோதமரர் மற்றும் கண்டனால் யோனி தோற்றம் கலிகொனா உடலோ சங்கம். துண்டழு மனிதன் சுத்த துறையிருதயத்திலன்றி விண்டெங்கும் வெளியாகாத இறைவனை இறைஞ்சுவோமே. ஆருயிர் சமயத்திற்கும் அறிவுரை தெய்வமாகி ஆருயிர் குடிப்பிறந்தார் அனைவர்க்கும் தந்தையாகி நேரிய கலைகட்கெல்லாம் நிரந்தர நாதனாகி சிறிய வலியன் நாவை செலுத்திடும் தேவதேவே. ஆரைந்தும் ஒருவருக்கு அருளிய அமுதைத்தானே, ஆரைந்தும் ஒருவருக்கு அருளிய அமுதைத்தானே, அதனைத்தானே ஓரைந்து மூன்று மெட்டன் உரைத்தனை ஒருவருக்காய் பாதனில் அதனை பின்னும் பகர்ந்தனை எட்டிரண்டாய் கூர்ந்த ஒன்றினிலே இன்னும் கோடியாய் பிரித்தாய் போற்றி. மதுரை கிளைச்சபைக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் முதற்கண் நமஸ்காரம். நீதி என்னும் பொருளான மனு கூலத்தை நித்தியனும் நித்திய தீர்க்கே படைத்தார். ஓதி இதை உணர்ந்தறியா உயிர் கோடிகள் கூறுபட்டு அழகை நரகாலாலே ஜாதி மனு குலம் அனைத்தும் ஜீவன் கண்ட சென்மாசாபல்ய குலமாக வென்றே ஆதிமையுதய பூரண வேதாந்தோ அறிந்தடைந்த உயிருடலம் தேவராமே.
நீதி என்னும் பொருள் யார்? நீதி என்னும் பொருள்னா மனுஷன். நீதி என்னும் பொருள் மனுவின் தலையில் தான் உண்டு. பொருள் என்பது தோற்றமானதல்லவா? ஆம், இதை யார் சொல்லுவது? இறைவன் நித்தியம் ஒன்றுக்குத்தான் மனுவை படைத்தார். அதை பெறவில்லை என்றால் அந்த ஊருக்கு நரகத்திற்கு அலகையாக ஆக்க புறப்பட வேண்டியதுதான். இறைவன் உன்னை நித்தியத்திற்கு படைத்து விட்டான் அல்லவா? ஆகவே நீ அதை பெறாவிடில் அவன் உன்னை கொல்வதில்லை, அலகையாக்கி நரகத்திற்கு வைக்கிறான். நித்திய வயதை அதற்கு தருகிற இறைவன் இருக்கத்தான் உலகத்தில் உள்ள எல்லா விதமான பொருள்களும் இவனுக்காகவே படைக்கப்பட்டன. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே மனிதனுக்குத்தான் படைக்கப்பட்டது. இவன் இப்படி அவஸ்தைக்கு போறதுக்கு இதை படைக்கல. அதெல்லாம் எல்லாம் உண்டு ரசிச்சு எல்லாம் அனுபவிச்சுட்டு அவன் வந்து போகும் படைச்சது. இவன் இப்படி அவஸ்தைக்கு போற கடைசியில என்ன அவஸ்தைக்கு போறான். அந்த அவஸ்தைக்கு போகக்கூடாது. இன்பத்திலே நெடுங்காலம் வாழவே அவன் படைத்தான். ஆனால் இவன் மாற்றிக்கொண்டு சதா துன்பத்திலேயே போய் மாட்டிக்கொள்கிறான். காலம் காலம் இவனாக பழகி கொண்டது இது. எல்லா மனுவும் நித்தியமான பேரின்ப தூளத்தை பெற்று வாழ வேண்டும் என்பதை இறைவன் மனிதனுக்கு தீர்ப்பாகி வைத்திருக்கிறார். ஜீவன் கண்ட இதற்கு பெயர்தான் விஸ்வரூப தரிசனம், உயிருடலம் என்று சொல்லியுள்ளோமே. அது என்ன ஐந்தரடியா? இல்லையே, அதன் பரப்பு அண்டாண்டங்களுக்கு கொள்ளாதே. மெய் என்ற அந்த நித்திய தூளத்தை எதுவும் அணுகாது. இந்த அழிதூளத்தில் எல்லா நோயும் வரும், ஆனால் அந்த மெய்தூளத்தை எந்த நோயும் அண்டாது. இப்ப நம்ம இங்க வெளியில உள்ள இந்த தேகத்துல வந்து எல்லா நோயும் வந்துகிட்டே இருக்கும். ஆனா மெய்தூளத்தை வந்து எதுவுமே அண்டாது, எந்த நோயும் நமக்கு வராது. உன் காதிலே இன்றைக்கே இப்பவே போட்டு விட்டோம். மனு வந்தது இந்த ஒரே வேலைக்குத்தான். இவன் பற்றி நடக்க வேண்டியது இந்த ஒரே வழிதான், வேறு எந்த வழியும் அல்ல. இது இங்கே மெய்வழி சாலையில் 69 ஜாதிகளை கொண்ட பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கிடையில் அலங்காரமாக நிதர்சன ரூபனையில் உள்ளது. இந்த மெய்யை பெறுவதற்கு உருப்போட்டால் வந்துவிடும் என்று சொல்லுகிறார்களே, அதை நம்புகிறவர்களும் பல பேர் இருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மந்திரத்தை உரு போட்டுக்கிட்டே இருந்தா வந்துருன்னு நினைக்கிறாங்க. அதே நம்ம தெய்வம் என்ன சொல்லிருக்காங்க, மந்திரத்தை உருப்போட்டா வந்துகிட்டு இருக்கும்னா பொய் பொருள் தானே பார்த்த ரூபா காசெல்லாம். இப்ப நம்ம வச்சிருக்கிற ரூபா காசெல்லாம் மெய்ப்பொருள், பொய் பொருள். ஏன் அதை நீ உருப்போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுன்னு? ஏன் வேலை வெட்டிக்கு போற? காலையில எந்திரிச்சு உட்காந்து ஜெபம் சொல்லிக்கிட்டு ஜெபம் பண்ணு, இல்லைன்னா எங்க ஆளுங்க சொல்ற மாதிரி ஓதிக்கிட்டே இரு, இல்லாட்டினாக்க வந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்துரும்ல, 100 ரூபா சேர்த்தினா காசு சேர்ந்துரும்லப்பா. அப்ப பொய்ப்பொருளே வராத போது எப்படி மெய்ப்பொருள் வரும்? அதை அறியாம செய்யறாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விக்கிரகத்துக்கு முன்னாடி உட்காந்து அவங்க வாட்டுக்கு வந்து பூஜை புரஸ்காரம் அது இதுன்னு பண்றாங்க. எல்லாம் பார்த்தோம்னா எல்லா தெய்வம் பக்கத்துல வந்து நினைக்கிறாங்க. கண்டிப்பா வரவே செய்யாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அழிபொருளே வராது, அந்த அழியாத மெய்ப்பொருள் எப்படி வரும்? வரவே செய்யாது. நித்திய பொருளே ஒரு போட்டால் வந்துவிடும் என்றால் அனித்திய பொருள் ஏன் ஒரு போட்டால் வராது? 500 ரூபாயை குறிவைத்து ஒரு போட்டால் ஒரு ரூபாயாவது வருமா? ஒரு ரூபாய் வராது. ஆயிரம் ஆயிரம் சம்பாதிக்கலாம். அப்படி வந்துச்சுன்னா அழிந்து போகிற பொருளே வர என்றால் அழியாத மெய்ப்பொருளா வரப்போகிறது. இது எல்லாம் வெறும் புரட்டு கட்டுக்கதை. நம்பி நீ ஏமாந்து போகாதே, அந்த எண்ணத்தில் நீ தவறி போய்விடாதே. நாம் தவறி போனால் என்ன கவலை வருமோ அதே கவலைதான் நீ தவறி போனாலும் எங்களுக்கு வரும். தெய்வம் என்ன சொல்றாங்க, நான் தவறி போயிட்டா என்ன கவலை நான் படுறனோ அதே மாதிரி நீ தவறி போயிட்டாலும் அந்த கவலை எனக்கு வரத்தாப்பா செய்யும், அதனால தவறி போகாதன்னு சொல்றாங்க. நீ வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற அந்த உலகத்தில் தான் நானும் இருக்கிறேன். இறுதியில் ஒரு நாள் வருமே, அன்று ஒரு கற்கருவால் கசப்பிலேயே செய்து சூட்டோடு தொண்டையில் வந்து நிற்குமே. அதாவது இறக்குற நேரத்துல நிறைய பேர் போயிருப்பீங்க, சில பேர் கேதம் சொல்லி விட்டோன்னு போறவங்களும் இருக்காங்க. நேர்ல பார்த்தவங்களுக்கு தெரியும் என்னன்னு கேட்டீங்கன்னா, கரு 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 கருன்னு அப்படியே ஒரு மாதிரி இழுக்க கொள்ள அப்படி மூச்சு வாங்க இந்த மாதிரி இருக்கும். அது பக்கத்துல இருந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். பெரும்பாலும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கேதான் இத்தனை மணிக்கு எடுக்கிறோம் அப்படிங்க போகும்போது போறவங்களுக்கு தான் தெரியும். அவங்க வந்து என்ன சொல்றாங்க, கசப்பிலே செய்து சூட்டோடு தொண்டையில் வந்து நிற்குமே, கற்கர் என்று ஒரு சத்தம் வருமே, அப்போது என்ன செய்வாய்? கேள்வியா கேட்கறாங்க. இந்த சத்தம் வருது அப்பா, அப்ப நீ வந்து இந்த பொய் பொருளுக்கு பூரா ஒரு போட்டுக்கிட்டு இருந்தீல்ல, அப்ப அது வந்து காப்பாத்தணும்ல, காப்பாத்தணுமா வேணாமா? காப்பாத்தாது. ஏன்னா அது அது பாட்டுக்கு போயிடும். அவங்க உற்றார் உறவினர்கள்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா தனித்தனியா தான் நிற்பாங்க. எல்லாம் சொல்லிக்கிறாங்க வெளியில, எங்களுக்கு சொந்த பந்தம் தாய் சொந்த பந்தம் ஏகப்பட்ட ஆளுங்க இருக்காங்கன்னு. ஆனா ஒண்ணு நான் அவங்களுக்குலாம் சொல்றேன் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் தனி மறந்தேன்.
அது நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல தனி மருந்தே, யாராக இருந்தாலும் தனி மருந்தே சொல்லிக்கலாம். வெளியில எனக்கு 1000 பேர் இருக்காங்க ஊன்னு சொன்னோம்னா ஒரு ஊரையே கூட்டிட்டு வந்துருவானே பாங்க. ஆனா எதை போட்டாலும் கடைசியில அந்த நேரத்துல எவன்டா வர போறேன், ஒரு ரூபாய வரமாட்டேன், இவன் தான் கடந்து கரு கருன்னு இழுத்துக்கிட்டே தெரியணும். அந்த எல்லையில் உனக்கு யார் துணை? என்ன கேக்குறாங்க? அந்த எல்லையில உனக்கு யாரு துணை? அதை முதல்ல பாரு. மற்ற விஷயத்துக்கு பூரா 10 பேர் 20 பேரை கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து பண்றீங்க. அந்த நேரத்துல வந்து பஞ்சாயத்து பண்ண வேண்டியதானே? இந்த மாதிரி எமன் வந்துட்டாரு, என்ன ஏதுன்னு கேளுன்னு. எவன் பேசுறதுக்கு தைரியம் இருக்கு? ஒரு பயலுக்கும் இல்லையில. ஒரு தூசி தொண்டையில் மாட்டினால் என்ன கஷ்டப்படுறோம். இன்னைக்கு சாதாரணமா ஒரு தூசி வந்து தொண்டையில மாட்டிச்சுன்னு வச்சுக்க, எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஆனா கடைசி நேரத்துல கற்கருவாவை கொண்டாந்து கொலவாலே அறுக்கிறாங்களே, அந்த நேரத்துல நம்ம எவ்வளவு அவசரப்பட வேண்டியது இருக்கு. அதை மாத்தம் நினைக்கணுமா இல்லையா? கொடூரமான முழு கசப்பில் செய்து முழு சூட்டோடு வந்து ஏறும். அப்போது எல்லா அவயங்களும் பூட்டு போட்டு விடும். அவங்க என்ன சொல்றாங்க? எல்லா அவயங்களுக்கும் பூட்டு போட்டுரும். அந்த நேரத்துல கை வேலை செய்யாது, கால் வேலை செய்யாது, எல்லாமே வேலை செய்யாது. கண்ணு மட்டும் பார்க்கும், வேற எதுவுமே வேலை செய்யாது. அது நேரம் உன் கை அசையாது, வாய் பேசாது, ஆனால் கண் மட்டும் பார்த்து கொள்ளும். கண்ணு ஒண்ணுதே பார்க்கும், வேற எதுவுமே கேட்காது. ஆனா காது கேட்கும். ஏன் அதை கேட்கறதுக்கு வச்சிருக்காங்கன்னா, இப்படி இழுத்துக்கிட்டு இருக்க போகும்போது வந்து பாக்குறதுக்கு சொல்ல, இவன் என்ன பாவம் பண்ணானோ இப்படி இழுத்துக்கிட்டே தெரியுது அப்படின்னு சொன்னாலும் கேட்கணும்ல. அதுக்குத்தே காதை மட்டும் வச்சிருக்கிறாங்க. கண்ணு அவனுக்கு பார்வதே இருக்கா, நான் பார்க்க முடியாது. ஏன்னா காது மட்டும் கேட்கறதுக்கு வச்சிருக்காங்க. காது ஏன் கேட்கறதுக்கு வச்சிருக்காங்கன்னாக்க, அப்ப நம்ம ஒரு எதுக்கு போறோம்னாக்க 4 பேர் நல்லது பேசுவாங்க, 4 பேர் கெட்டது பேசுவாங்க. இவன் என்னமோ செஞ்சிருக்கானையா, அதனாலதான் போட்டு இவ்வளவு பூரா அவன் உயிரை வாங்கிட்டு இருக்காப்புல. எடுத்தோம் கொடுத்தோம் படக்குன்னு போனா கேதத்தை முடிச்சுட்டு நம்ம ஊரை காட்டுக்கு போலாம்னு பார்த்தோம்னாக்க, இவன் என்ன அநியாயம் செஞ்சு தொலைஞ்சான்னு தெரியல, இப்படி போட்டு இவ்வளவு நேரமா இழுத்துக்கிட்டு இருக்காங்க. சில வீட்டுகள்ல பாத்தீங்கன்னா 4 நாளைக்கு தொண்டிக்கு நெஞ்சுக்கு இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. என்னடா அப்படின்னா, எங்க தாத்தாங்க அவரு 100 வயசுக்கு மேல வாழ்ந்தாரு, 4 நாள் இழுத்துக்கிட்டு இருக்கு, இப்ப போகுமோ பிறகு போகுமோன்னு தெரியாதுன்னு. இவங்களும் கேதத்துக்கு என்னென்ன செய்யணுமோ சடங்கு பூரா சொல்லிட்டு அவன் வந்துட்டு வந்துட்டு போவேன், என்னங்க கொட்ட கூட ஏ இல்ல இன்னும் போயே தொலைல, அதுக்கு முன்னுக்கு நீ வந்துக்கிட்டு அதை செய்யுமா இதை செய்வானு இதை கிரகாட்டம்லாம் வைப்பாங்க. அவனுங்க பேர் வருவாளுங்க, என்ன சாமி அப்படின்னு கொண்டே உடைய போய் கிளவி சாகாம கிடந்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்துகிட்டு இருக்கிட்டு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஐயோ, இதற்காகவா இந்த உலகத்தில் சூதானமான யோசனையோடு பாடுபட்டது? இந்த கஷ்டம் மற்றவர்களுக்கு தெரியாது. அவங்க படுற கஷ்டம் வந்து பார்க்கிறவங்களுக்கு தெரியாது. அந்த அவஸ்தையை தக்கவா தாங்கவாவது முடியுமா? உடலில் சிக்கியாச்சு, உலக்கை வரப்போகிறதே, என்ன செய்வாய்? மனுவாக பிறந்து என் முன்னே வந்து என் வார்த்தையை கேட்டுவிட்டு, நல்லா கேளுங்க, மனுவா பிறந்து நீ எங்கேயோ போற, காசு சம்பாதிக்கிற கொள்ற, என் முன்னாடி வந்து என் வார்த்தையவாது கேளப்பா, நீ ஒண்ணும் செய்ய வேணாம், என் சன்னதிக்கு வா, கேளு, நாலு பேர் சொல்றதை கேளு. அதையும் கேட்க முடியாது, நான் அங்கே போறேன் இங்கே போறேன்னா போவாங்க. என்னோடு என்ன செய்வாய்? மனுவாக பிறந்து என் முன்னே வந்து என் வார்த்தையை கேட்டுவிட்டு அந்த அதோகதிக்கு போகலாமா? போகவே கூடாது. ஆகவே அந்த எல்லையில் வந்து உங்களுக்கு கை கொடுத்து உதவுகிற ஒரு மெய்மை நித்திய குருவை ஆராய்ந்து பார்த்து தேடிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். இதுல தயாரிச்சா இந்த சரி ஒரு சின்ன கதை மட்டும் சொல்றேன். காணப்பா கோவில் என்றோ தீர்த்தம் என்றோ காசினியில் செம்பால் விக்கிரம் என்றோ பேனப்பா உலகத்தோர் தங்களை தான் பேய் போலே திரிந்து அலைய படைத்தார் ஈசன். நானப்பா தேவதையை பணிந்திட்டாளோ நதிகள் எல்லாம் தேடி போய் மூழ்கிட்டாளோ உனப்பா உன் வீட்டு உள்ளிருக்கோ ஒளியுள்ள வஸ்துவைத்தான் அறிந்து காணே. யார் சொல்றா? பாம்பாட்டி சித்தர் சொல்லிட்டார். உனக்குள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய வஸ்துவை அறிந்து காணேன்னு சொல்றாங்க. நீ நதி போனாலும் சரி இங்க போனாலும் சரி எதுவும் கிடைக்காது, உனக்குள்ளதே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னை அறியாமல் எனக்குள்ளே நீ இருக்க உன்னை அறியாமல் உடல் அழிந்தேன் பூரணமே. உடலுக்குள் நீ நின்று உலாவினதை பாராமல் கடல் மலைதோறும் திரிந்து கால் அழுத்தேன் பூரணமே. உள்ளும் புறம்புமாய் உடலுக்குள் நீ இருந்து எல்லளவும் நான் அறியாது இருந்தேன் பூரணமே. உள்ளுக்குள்ளதே இருக்க எதை அறியாமையே தெரியுறாங்க. அது உள்ளே இதயத்தில் ஈஸ்வரனை உணர்பவன் புறத்திலும் அவனை காண்பான். யார் சொல்றான்னா ராமகிருஷ்ண பரமகிருஷ்ண சொல்றார். உள்ளுக்குள்ளேயே இருதயத்திலேயே ஈஸ்வரன் இருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நம்ம உள்ளேயே வச்சுட்டு வெளியே தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா மெய்வெளி மக்கள்லாம் வந்து உள்ளதே தேடிக்கிட்டு இருக்காங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. மெய்வெளியில அன்பவங்க வர்றவங்க நன்மனத்தினர்கள்லாம் அப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்றது வெளியில உள்ளவங்க வந்து வெளியிலேயே அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றேன். ஒரு சின்ன கதையோட முடிச்சுட்டு பாக்குறாங்க, ஏன்னா டைம் முடிஞ்சு போச்சுட்டு. ஒருத்தருக்கு வந்து 3 குற்றவாளி, 3 குற்றவாளியில வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. 3 முடிச்சடி முடிச்சுங்க ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. ஒருத்தர் என்ன சொல்றேன், ரஷ்யாக்காரன், உனக்கு என்னையா கடைசி ஆசைன்னு கேட்கிறேன். கடைசி ஆசை என்னன்னா, எனக்கு வந்து நல்ல ஒரு பீரா வாங்கி கொடுங்க, எங்க ஊர்ல உள்ள பீரா வாங்கி கொடுங்க, சாப்பிட்டுட்டு ஒரு உயர்தரமான பக்கத்துல போய் வைக்கிற அடக்கம் பண்ணிருக்கிறேன். இன்னொருத்தனை என்ன கேட்கிறேன், எனக்கு ரம்மு வாங்கி கொடுங்கன்னு கேட்கிறேன். அவனுக்கு அதே மாதிரி செஞ்சுறாங்க. கடைசியா உள்ள குற்றவாளி யாருன்னா அவன் தமிழ்நாட்டுக்காரன். அவன்கிட்ட கேட்கிறாங்க, உனக்கு என்னையா ஆசை அப்படின்ட்டு. அவர் என்ன சொல்றாரு, சேலத்துல இருந்து மாம்பழம் வாங்கிட்டு வாங்க, கடைசியா நாங்க தின்னுட்டு செத்து போவேங்கிறாப்ல. இவங்களும் போய் ஆர்டர் போடுறாங்க. இங்க சேலத்துல சீசன் முடிஞ்சு வச்சு இன்னும் 10 மாசம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. என்னையா 10 மாசம் ஆகுமா அப்படின்னு. ஆமாங்க, அந்த மாம்பழம் திங்காம நான் சாகவே மாட்டேன் அப்படின்னு. சர்ரா நீ 10 மாசம் வரைக்கும் இருறான்னு விட்டுட்டாப்ல. 10 மாசம் கழிச்சு சீசன் வந்த உடனே புடிக்கிட்டு வந்துட்டாங்க. முதல்ல அவனை தூக்கி உள்ள போடணுமேன்ட்டு. அங்கே வந்த உடனே எப்படின்னு கேட்டீங்கன்னா, சரி இப்ப நீ இதெல்லாம் தின்னுட்ட, அடுத்த ஆசை என்னன்னு கேட்டாப்ல. அதுக்கு அவன் என்ன சொன்ன தெரியுமா, விசித்திரமான ஒரு தகவல். சாமி என்னை தூக்கு போடுங்க, ஆனா உங்க சமாதிக்கு பக்கத்துல என்னை அடக்கம் பண்ணணும். எப்படி உங்க பக்கத்துலதே நான் அடக்கம் பண்ணணும், இல்லைன்னா எனக்கு சரி வராதுன்னு இவர் யோசனை பண்ணாரு. அந்த கேஸ் அப்படியே பில்டிங் போயிடான்ட்டாப்ல. ஏன்னா இது விவரமானவங்க தமிழ்நாட்டுக்காரங்கன்னு சொல்லி இத்துடன் முத்தி பேருரை தொடரும்.
மதுரை மெய்வழி கோபாலகிருஷ்ணன் பிள்ளை அவர்களை முத்திப்பேருரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
மயங்காதிரு மனமே, மயிர்பாழும் கடத்தும் குருநாதர் அருகிருக்க. காம குருடரும் நேமும் பேச வருவார். சாம திருடர் மொழி சக்தியும் சக்தியும் தள்ளு. தன்னை அறிந்தவர்கள் எண்ணி இறங்க வேணும். தன்னால் அறியாதம்பி உன்னால் முடியாதப்பா. வேத முடிவை தன்னில் விளங்கி அறிந்திடாது. வேதம் படித்தால் அது வீண் படிப்பதையே.
எண்ணி ஆதம் பாதத்தை தன்னில் அறிந்து கொள்ளவும் வேணும். ஆதல்லா தொழுகையது ஆற்றில் கரைத்த புலி. சுருதி கடலில் சிக்கி சுழன்றும் அலைந்திடாதே. சுருதி நின்றாடுவது சுழினை பிடரி உச்சி. ஏட்டில் உள்ள பாசைகள் எல்லாம் கரைத்திடினும், ஏட்டில் உள்ள பாசைகள் எல்லாம் கரைத்திடினும், காட்டும் குருவில்லாமல் காண முடியாதன்னே. சாவாவரச்சிட்டு தரும் மங்கையின் உதவி கொண்டு முத்திலோக நித்திரைச்சாலை செல்ல மதுரை மெய்வழி வேத ஓதும் பாடசாலையில் பயின்று கொண்டிருப்போர் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம். எங்களது தந்தையார் மெய்வழி சுப்பிரமணியம் ஆச்சாரி குடும்பத்தார் ஏற்று நடத்தும் வரும் ஆவணி மாத கிளைச்சபையில் தவறாது எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு எங்கள் குடும்பத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்காரம். ஆண்டவர்கள் வாக்கியம். நமது தெய்வம் அவர்கள் மனுக்குலத்திற்கு அறிவிப்பும் எச்சரிப்பும் வழங்குகிறார்கள் என்பதை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஏய் மனுவாய் பிறந்த நீ ஏமாந்து கற்பகோடி கால அவஸ்தைக்கு போய்விடாதே. அப்படி போவதிலேயே எல்லோருடைய நினைவும் ஓடி அலைகிறது. அதற்கு உதவி செய்ய ஏமாற்றுக்கார சைத்தான்கள் நிறைய இருக்கிறார்கள். அதற்கு உதவி செய்ய ஏமாற்றுக்கார சைத்தான்கள் நிறைய இருக்கிறார்கள். அவர் கையில் இருந்து தப்பித்துக்கொள். தப்பித்து தவத்துடைய ஒரு செம்மேருவின் கைக்கு இணக்கமாகி அவர்கள் பிரீதியை இப்பவே பெற்றுக்கொள். அதுவே சொர்க்கம், அதுவே உனக்கு போதும். இது ஒரு பூவன பொற்காலம். நாம் சொல்வது வெறும் வார்த்தையல்ல, செயல். எல்லோரும் அவஸ்தைக்கு போவதையே நாம் குறுக்கே நின்று தடுக்கிறோம். எல்லோரும் அவஸ்தைக்கு போவதை நாம் குறுக்கே நின்று தடுக்கிறோம். மீறிக் கொண்டு போனால் அதிலேயே போகட்டும் என்று நாமே தள்ளிவிடுவோம். நிலைத்து நின்றவர்களுக்கு நிச்சயம் வாய்க்கும் வரமான அந்த சுவர்க்கபதி வாழ்வு என்று எம்மான் சாலையாண்டவர் திருவாய் மலர்ந்தருளினார்கள். நமஸ்காரம்.